ஹாய்ங்க, இன்றைக்கி உளுந்தங்கஞ்சி ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து உளுந்து, கருப்பு உளுந்து வந்து 200 கிராம். கருப்பு உளுந்தை கண்டிப்பாக எடுக்கணுங்க. 200 கிராம், நடக்கடல 100 கிராம், கருப்பு எள்ளு 50 கிராம். 2:1:half ரேஷியோவில் எடுத்துக்கோங்க. 200, 100, 50 கிராம் எடுத்துட்டுங்க. ஃபஸ்ட்டு நார்மலாக நம்ம எப்பவும் போல் பேன் வச்சுட்டு கருப்பு உளுந்தை நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. தனித்தனியாக தான் வறுத்து எடுக்கணும். கருப்பு உளுந்தை வந்து தனியாக வறுத்து எடுத்து வச்சுட்டு ஆற வச்சுருங்க. அடுத்தது வந்து நடக்கடலையும் நார்மலாக நம்ம எப்பவும் போல் வறுத்து எடுத்துட்டு அதையும் நடக்கடலையும் தனியாக தான் அரைக்கணும். ஏன்னா அதில் எண்ணெய் பசை வர்றதுனால உளுந்தை தனியாக அரைச்சி எடுத்துக்கிட்டு நடக்கடலை தனியாக ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கணுங்க. அடுத்தது வந்து கருப்பு எள் வந்து நல்லா வறுக்க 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 பொடியுங்க, வெடித்து வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து தனியாக ஆற வச்சுட்டு மூணையும் தனித்தனியாக அரைச்சிக்கணுங்க. இல்லாட்டி நடக்கடலையிலையும் எள்ளுலேயும் எண்ணெய் பசை வந்து கல்லாட்டம் ஆயிரும். தனித்தனியாக அரைச்சி கருப்பு எள்ளை வந்து கலந்துக்குங்க. நார்மலாக நம்ம டீ வைக்கிற மாதிரி 3 டம்ளர் 4 டம்ளர் தண்ணி வேணுனாலும் ஒருத்தருக்கு வந்து 2 ஸ்பூன் கலந்து அப்படியே நீங்கள் தண்ணியில் கரைக்க வேண்டாம். தண்ணி கொதித்ததையும் ஒருத்தருக்கு 2 ஸ்பூன் அளவு போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதித்தா போதுங்க. ஏன்னா நம்ம நல்லா வறுத்து தான் எடுத்திருக்கோம். டீக்கு பதிலாக இதை குடிச்சிக்கலாம். நல்லா பெரியவங்களுக்கெல்லாம் மூட்டு வலியெல்லாம் சரியாகும். குழந்தைகளுக்கும் ஸ்ட்ராங்காக இருக்கும் கர்ப்பப்பைக்கெல்லாம். இன்றைக்கி இங்கிலீஷ் வேர்டு பார்த்திங்கன்னா ஹூண்டுனா வேட்டை நாயின்னு அர்த்தம். நம்ம உமனாக இருந்துட்டு உமனை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சே ஆகணும். பிரதீபா பட்டேல் மேம் வந்து ஒரு லாயருங்க, இந்தியன் லாயர். 2007 to 2012 அந்த இயரில் அவங்க பிரசிடெண்ட்டாக இருந்தாங்க.